சார் நான் விஜய் ரசிகர் தான் சார். நான் வந்து படத்தை பார்க்கல அப்படிலாம் இல்லை சார். இப்போ எல்லாரும் ஒன்றா தான் சார் இருக்காங்க. மேபி ஒரு 10, 15, 20 பேர் அப்படி இருக்கலாம். ஃபைட்டு அது இருக்கும் சார். காக்கா கழுகு சண்டைலாம் போயிட்டு தான் இருக்கும். அது அவருக்கு 70 வயசு, அது ஒத்துக்க முடியாது சார். அவங்க எவ்வளோ வருஷமா இருக்காங்க, இவர் இப்போ வந்திருக்காரு.
அதுதான், அது மிக்சட் ரிவ்யூஸ், மிக்சட் கமெண்ட்ஸ் வரதானே செய்யும். தலைவருக்காக எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கலாம். பட் லோகேஷ் வந்து இந்த எல்சியூ கான்செப்ட் அந்த மாதிரிலாம் வச்சு பார்த்தீங்கன்னா அப்போ அதுக்கான ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர, நெகட்டிவ் ரிவ்யூஸ் வரதான் செய்யும். அது அந்த அந்த மாதிரி ஒரு விஷயமே படத்தில் இல்லை.
பேன் இண்டியா மூவின்ற அந்த லாஜிக் தான் சார் இங்கே யாருக்குமே புரிய மாட்டேங்குது. நல்ல படத்தை எடுத்து ப்ரொமோட் பண்ணுறது தான் பேன் இண்டியா என்னை பொறுத்த வரைக்கும். சும்மா பேன் இண்டியன் ஸ்டார்ஸை வச்சுட்டு குப்பை படம் எடுத்துட்டு அது பேன் இண்டியா படம், அது ஏன் ஓடலன்னு. ஏன்னா கடைசியாக நீங்கள் ஆதி புருஷ் பார்க்கலாம், எந்த படமாக இருக்கலாம். பேன் இண்டியன் ஸ்டார்ஸ் வச்சதெல்லாம் படம் இல்லை சார். நல்ல கதை, நல்ல டிமாண்ட் இருந்துச்சுன்னா எந்த படமாக இருந்தாலும் ஓட போகுது.
வீர்ஸை மட்டும் நம்பாதீங்க, பணத்துக்கு கூலி அடிக்கிறானுங்க. படம் சூப்பராக இருக்குது
ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் ரசிகர் தான் அது வந்து படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சார். அப்படிலாம் எடுத்துக்க முடியாது சார். ரிவியூர்ஸ் வந்து பணத்துக்கு கூலி அடிக்கிறாங்க, பணம் தரல அதனால கூலி அடிக்கிறாங்க. ஆனால் படம் சூப்பராக இருக்குங்க.
Controversial questions no bro.
அது எனக்கு தெரியல. நானும் வந்து தளபதி ஃபேன் தான். ஸோ அதனால அப்படிலாம் எதுவும் இல்லை.
விஜய் ரசிகர்கள் என்ன சொல்ற மாதிரி?
விஜய் ரசிகரை நான் ஒன்றும் சொல்ல விரும்பலைங்க. அவங்க சில பேர் தான், எல்லாத்தையும் குறை சொல்ல முடியாது. சில பேர் பாவம் என்னமோ தலைவர் விஜய் நல்லவர் தான், விஜய் மனசில் வச்சு விஜய் இன்ஸ்பயர் பண்ணுறதுக்கோசரம் பேசுகிறாங்க. ஆனால் விஜய் கூட இதை விரும்ப மாட்டார். சத்தியமாக சொல்கிறேன், விஜய் கூட விரும்ப மாட்டார். ஏன்னா விஜயே ஒரு தடவை தலைவர் ரசிகர் தான், இன்னமும் தலைவர் ரசிகர் தான் அவர். ஆனால் வந்து சொல்லலாம், இந்த மாதிரி பேசாதீங்கன்னு ஒரு வார்த்தை விட்டாருன்னா எல்லாமே அமைங்கிரும். அவர் சொல்ல மாட்டேங்கிறார், அதான் வருத்தமாக இருக்குது.
இருந்துச்சு. ஃபேண்டாஸ்டிக். ஆ, ரஜினிகாந்த் எல்லாம் எல்லாம் நல்லா தான் இருக்கு. சூப்பராக பண்ணாங்க. வேற என்ன சொல்றது? ரஜினிகாந்த் நான் எப்பவுமே மேலே தான். அதில் என்ன, நானும் வழக்கம்தான். ஆனால் அவர்னால தமிழ் கொஞ்சம் தெரியும் இப்போ.
நல்லா இருக்கு.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு படத்துல?
எல்லாமே பிடிச்சிருக்கு.
ரஜினியோட ஃபைட் எல்லாம் எப்படி இருக்கு?
ஓகே, நல்லா இருக்கு.
சோபி மாஸ்டர் அவரெல்லாம் எப்படி பண்ணியிருக்காரு? மலையாள நிறைய ஸ்டார் காஸ்ட் பண்ணியிருக்காங்க.
நல்லா தான் பண்ணியிருக்கேன்.
அதுல யாரு நல்லா பெஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க?
சோபி மாஸ்டரே நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
எப்படிக்கா இருக்கு?
நல்லா இருக்கு.
உங்களுக்கு என்னக்கா பிடிச்சிருக்கு படத்துல?
எல்லாமே பிடிச்சிருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எதுக்கா நல்லா இருக்கு?
இல்ல, ரெண்டுமே நல்லா தான் இருக்கு.
ரஜினியோட ஃபைட் சீன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. பிடிச்சிருக்கு.
நிறைய ஸ்டார் காஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல யாரு நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க?
பெஸ்டான அந்த மலையாள ஆக்டர் அவர் நல்லா பண்ணியிருக்காரு.
படத்துல சாங் அதெல்லாம் எப்படி இருக்கு?
சாங்கு அவ்வளோ தெரியும்.
படம் வேற லெவல் தலை, செம்மையா இருந்துச்சு படம். ஆக்சுவலி சொல்ல போகணும்னா தலைவரோட மாஸ் வேற லெவல்ல இருந்தது. அது நல்லா இருந்துச்சு படம்.
அவருடைய சீன்ஸ் மட்டும் தான் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படி கிடையாது. ஸ்ருதி ஹாசன் மேமோட சீன்ஸுமே நல்லா இருக்கும். அவங்களோட ஆக்டிங் வேற லெவல் மிரட்டிட்டாங்க. சைமன் நாகார்ஜுனா சாரோட ரோலுமே நல்லா இருக்கும். அவருக்கு வந்து அந்த ஏஜே ஆன மாதிரியே தெரியாது. அவருக்கு ஒரு 64 நினைக்கிறேன். பட் அப்படி தெரியவே தெரியாது படத்துல. சூப்பரா இருக்கும்.
படத்துல நிறைய ஸ்டார் காஸ்ட்
ஷோபின் சாரோடது நல்லா இருக்கும். நான் சொல்ல மறந்துட்டேன். ஷோபின் சாரோடது நல்லா இருக்கும்.
ஸ்பெஷலாக அவருக்கு தான் நல்லா இருக்குங்களா?
ஷோபின் சாரோடது அப்படி சொல்ல முடியாது. அவர் வந்து லைக் நம்ம தமிழ் சினிமால இப்போ தானே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். ஸோ அதனால அவர் நல்லா இருந்துச்சு. மஞ்சுமல் பாய்ஸ்க்கு அப்புறமா இதில் அவர் வேற லெவலில் பண்ணியிருக்காரு.
சாங்லாம் எப்படி பண்ணி
சாங் சூப்பராக இருக்கு. அனிருத் சாரோட பிஜிஎம் சாங்ஸ் தான் வேற லெவலே. அது வந்து ஒரு ஆடட் பாயிண்ட்டுன்னே சொல்லலாம் அந்த இதுக்கு.
படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, அந்த அளவுக்கு ஃபைட் சீன் இருக்குங்களா?
ஃபைட் சீன் இருக்கு. பட் அந்த அளவுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு ஆனால் நான் வேண்டாம் தான் சொல்லுவேன். அது எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. Because தலைவரோட ப்ரீவியஸ் மூவி ஜெயிலர் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே நிறைய வயலன்ஸ், நிறைய கழுத்தை கட் பண்ணுற சீன்ஸ்லாம் வரும். அதுலேயே ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கல. இது ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியல. அவ்வளோ ஒன்றும் அப்படி ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
ஆனால் ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வந்து
அது ஏன் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னு தெரியல சார்.
படம் நல்லா இல்லைன்னு சில ரிவ்யூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அதை எப்படி சொல்றீங்க?
அதுதான், அது மிக்சட் ரிவ்யூஸ், மிக்சட் கமெண்ட்ஸ் வரதானே செய்யும். தலைவருக்காக எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கலாம். பட் லோகேஷ் வந்து இந்த எல்சியூ கான்செப்ட் அந்த மாதிரிலாம் வச்சு பார்த்தீங்கன்னா அப்போது அதுக்கான ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர, நெகட்டிவ் ரிவ்யூஸ் வரதான் செய்யும். அது அந்த அந்த மாதிரி ஒரு விஷயமே படத்தில் இல்லை.
விஜய் ரசிகர் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் பண்ணுறதா கேள்வி வராங்க.
அது எனக்கு தெரியல. நானும் வந்து தளபதி ஃபேன் தான். ஸோ அதனால அப்படிலாம் எதுவும் இல்லை.
இது லோகேஷ் படம் மாதிரி இருக்கா இல்லை ரஜினிகாந்த் அவருடைய படம் மாதிரி இருக்கா?
லோகேஷ் கனகராஜ் வந்து தலைவருக்காக எடுத்த படம் இது. ஸோ அதனால அவங்களது தனியாக இவங்களது தனியாக, தலைவருக்காக எடுத்த படம், தலைவரோட மாசு ஸ்டைலு அதுக்காக எடுத்த படம். ஸோ அதனால அந்த ஸ்டைலில் இருக்குது.
படம் ஓவராலாக எப்படி இருக்கு?
ஓவராலாக பார்க்கலாம். கண்டிப்பாக எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் ஜாலியாக வந்து நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
தலைவர் படம்னாலுமே அனிருத்துடைய சாங்கு,
அதெல்லாம் வேற லெவல். அதுதான் எக்ஸ்ட்ரா ஒரு ஆட் ஆன் பாயிண்ட்டே. எங்கள் அனிருத்தோட பிஜிஎம் தான் சூப்பராக இருந்துச்சு. அது
அந்த சாங்கு ஸ்பெஷலாக அது எப்படி இருக்கு?
மோனிகா சாங்கு வேற லெவல் இட்டு. ஃபர்ஸ்ட் அந்த சிட்க்கு அந்த சாங்கும் நல்லா இருந்துச்சு. உபேந்திரா சாரோட அந்த கேமியோ ரோல், அவர் அப்பதான் என்ட்ரி வருவார். அப்போ ஒரு பிஜிஎம் ஒன்று போடுவாங்க. அந்த பிஜிஎம் தான் வேற லெவல்.
அந்த சாங்கு ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க.
சாங்ஸ் அவ்வளோதான் சார் கொடுக்க முடியும். வேற என்ன பண்றது இந்த மூவில.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது நான் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து வந்த ரிவ்யூக்கும் ட்ரெய்லர் கட்டுக்குமே எனக்கு படம் பிடிக்கல தான். அவன் ரிவ்யூ வந்ததுக்கு அதுக்கப்புறம் வந்துட்டு படம் பார்க்குறேன், டோட்டலாக என்டையராக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ப்ரோ. எதிர்பார்த்தது அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷனை நான் கம்மியாக வச்சிட்டேன். மேபி இப்போ இருக்க ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷன்ன்ற ஒரு ஃபேக்டர் இருக்குது. அதுதான் முக்கியமான படத்துக்கு ட்ராபேக்காக ஆகுது. ஃபர்ஸ்ட் டே வந்து அவங்க வந்து என்ன சூர்யா வரணும், கார்த்தி வரணும்லாம் எதிர்பார்த்துருப்பாங்க போல. மேபி அது அவங்களுக்கு இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஆடியன்ஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு நல்ல ரிவ்யூ தான் ப்ரோ வருது. கண்டிப்பாக படம் பார்க்க வேண்டிய படம் தான். தயவு செஞ்சு ரிவ்யூவோ அடுத்தவங்க ஒப்பீனியனும் கேட்காதீங்க. வந்து நீங்கள் படம் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை சொல்லுங்கள். படம் நல்லா இருந்துச்சுன்னா செலிப்ரேட் பண்ணுங்க, நல்லா இல்லைன்னா விட்டுருங்க, அவ்வளோதான்.
எல்லா பெரிய படத்துக்குமே வந்து நெகட்டிவ் ரிவ்யூ கண்டிப்பாக அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு.
ஆமாம் ப்ரோ, அதுதான் ஏன்றது தெரியல. ஆனால் படம் நல்லா இருக்கு ப்ரோ. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ஒஸ்டான குப்பை படம்லாம் இல்லை. கடைசியாக வந்த படத்தில் நிறைய படம் தெரியாமலே போச்சு. நல்ல முக்கியமான படத்தை பெய்ட் ரிவ்யூ வச்சு நல்லா பண்ணுறானுங்க. நல்லா இருக்க படத்தை பெய்ட் ரிவ்யூ வச்சு கம்மியாக பண்ணுறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் வந்து படத்தை பார்த்துட்டு கொண்டாடுங்க. அந்த மனுஷன் 70 வயசுல இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அதை வந்து நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுங்க ப்ரோ.
அவருடைய ஃபைட் சீன்ஸ் எல்லாம் எப்படி?
மொத்தமாக நான் தான் சொல்கிறேனே ப்ரோ, மொத்த கடைசியாக அந்த 3-4 படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் இதுதான் சொல்லுவேன். ஏன்னா வேட்டையனா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஆளும் பார்க்குறதுக்கு ரொம்ப மாசாக இருந்தார் ப்ரோ.
அந்த அளவுக்கு ஃபைட் இருக்குன்னு சொல்றீங்க,
அதான் தெரியல ப்ரோ, எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, என்ன கதை, எதுவுமே தெரியல. ஆனா மொத்தமா படம் நீங்க தயவு செஞ்சு நான் சொல்றேன், ரிவ்யூவை பார்த்துட்டு வராதீங்க, வந்து படத்தை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா. ஆனா ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து குழந்தைய கூட்டு வராத அளவுக்குலாம் மொஸ்டாலாம் இல்லை ப்ரோ. நல்ல படம் தான், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் படம். உங்களுக்கு நிறைய ஸ்டார் காஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க, அதில் யார் நல்லா பெஸ்ட்டாக
அது அது என்ன கேட்ட வரைக்கும் தேவையில்லாதது. எதுக்கு தேவையில்லாம இவ்வளோ ஸ்டார் கேஸ்ட்ன்றது தான் என்னோட தேவையே இல்லாம அமீர் கான் வராங்க. வில்லன் அந்த இந்த மலையாள ஆக்டர் அவன் நல்லா பண்ணியிருந்தா அப்படி. அதுக்கப்புறம் இந்த கேரக்டர் நமக்குள்ளேயே பண்ணியிருந்திருக்கலாம், மேபி அது ஒரு டிராபேக்காக போயிருந்திருக்கலாம். மற்றபடி படம் நல்லா தான் சார் இருக்கு.
ஒருவேளை பேன் இண்டியா மூவியாக பண்ணுறதுக்காக
சார் பேன் இண்டியா மூவின்ற அந்த லாஜிக் தான் சார் இங்கே யாருக்குமே புரிய மாட்டேங்குது. நல்ல படத்தை எடுத்து ப்ரொமோட் பண்ணுறது தான் பேன் இண்டியா என்னை பொறுத்த வரைக்கும். சும்மா பேன் இண்டியன் ஸ்டார்ஸை வச்சுட்டு குப்பை படம் எடுத்துட்டு அது பேன் இண்டியா படம், அது ஏன் ஓடலன்னு. ஏன்னா கடைசியாக நீங்கள் ஆதி புருஷ் பார்க்கலாம், எந்த படமாக இருக்கலாம். பேன் இண்டியன் ஸ்டார்ஸ் வச்சதெல்லாம் படம் இல்லை சார். நல்ல கதை, நல்ல டிமாண்ட் இருந்துச்சுன்னா எந்த படமாக இருந்தாலும் ஓட போகுது.
தலைவர் படம்னாலுமே அனிருத்தோட மியூசிக்கும் அவருடைய வாய்ஸும் தான்
தலைவர்னு ஒருத்தர் இருக்கார்ல சார், அதை தாண்டி அடுத்து யாரு சார் வருவாங்க? அப்படிலாம் இல்லை, நல்ல யார் இருந்தாலுமே நல்ல கதை. என்னதான் மியூசிக் போட்டாலுமே கடைசியாக வேட்டையன் படத்துக்கு நல்ல மியூசிக் இருந்துச்சு, ஆனால் பண்ண முடியல. எவ்வளோ மியூசிக்னாலெல்லாம் காப்பாற்ற முடியாது, கதை அதுக்கேற்ற ஸ்க்ரீன் பிளே இருக்கணும். மேபி இதில் ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம், லென்த்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால மேபி எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃபர்ஸ்ட் டே ஆடியன்ஸுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். நல்ல படம் தான் சார்.
படத்துல கதை இல்லை அப்படின்னு ஒரு டாக் போயிட்டு இருக்கு.
சார் கதை இல்லை தான் சார். கதை ஓப்பனாக சொல்லணும்னா கதை இல்லை, பழைய அதே ஆனால் வித்தியாசமாக கொடுக்குறாங்க. நம்ம இப்போ ஹோட்டலுக்கு போனால் பிரியாணி ஆர்டர் பண்ண போகிறோம், பிரியாணி சாப்பிட போகிறோம். ஆனால் அதை வந்து அவங்க எப்படி செய்கிறாங்கன்றதான் மாறப்போகுது. அது கொஞ்சம் இங்கே வேற மாதிரி செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான்
ஸோ அதனால தான் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் போயிட்டு இருக்கிற மாதிரி.
சார். இங்கே வந்து கதை உள்ள படத்தில் ஐட்டம் சாங் கேட்பானுங்க, ஐட்டம் சாங் உள்ள படத்தில் கதை கேட்பாங்க சார். அந்த மாதிரி ஆடியன்ஸ் இவங்க. அதனால இவங்களுக்கு எல்லாமே எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாதுன்றது என்னோட இது. நல்ல படம் நீங்கள் அது இது வந்து ஒரு entertainment படம். entertainment படத்தில் வந்துட்டு நீ கதை கேட்கணும் அப்படின்றது லாஜிக் எனக்கு தெரில.
அதுவும்
ஆடியன்ஸ் மாறிட்டாங்களா இல்லை வந்து இந்த ஆன்லைன் ஃபர்ஸ்ட் 2 நாள் வர ரிவ்யூ தான் சார் எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதிரி இதாகுது. ஹேட்டர்ஸும் உள்ளே ஏறிடுறாங்க, ஃபேன்ஸும் உள்ளே ஏறிடுறாங்க. ஃபேன்ஸை விட அதிகமாக ஹேட்டர்ஸ் காசு கொடுத்து உள்ளே வராங்க. அதுதான் என்ன
பூச்சட்ட மாறன் கூட படத்தை ரொம்ப
சார். அவர் எந்த படத்தை தான் சார் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு? அப்படிலாம் இல்லை, நல்ல படம் நல்லா இருக்கு, வந்து பாருங்க. அவரு சொல்லுவாரு நல்ல படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லுவாரு. ஆனா தெரியல, அவர் மோஸ்டான படம் அவரை பொறுத்தவரைக்கும் அவர் தான் ஒரு படம் எடுத்தார் சார். எங்க சார் ஓடிச்சு அந்த படம் பார்த்தீங்களா என்னன்னு கூட தெரியல எனக்கு. நான் பார்த்தேன் அந்த படத்தை. அது அவரை ரிவ்யூ கொடுக்குறவங்களாம் ஈஸி சார், என்ன வேணா சொல்லிட்டு போயிடலாம். அது பண்ணி பார்க்குறது தான் சார் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ். ஒரு 400 ரூபாய் டிக்கெட் கொடுத்தேன்னா நல்லா ஒரு படம் இருந்துச்சா, எனக்கு ஜாலியாக இருந்துச்சா, நான் இப்போ டெல்லியிலேருந்து வந்து படம் பார்க்குறேன் சார், நல்லா இருந்துச்சா ஜாலியாக இருந்துச்சா, எனக்கு அது போதும். அதை தாண்டி நான் அந்த படத்தில் வந்து இப்படி வரணும் அப்படி வரணும் சொல்லி அப்படிலாம் இல்லை. எனக்கு entertainment பண்ணுறேன், என்ன ஒரு 3 மணி நேரம் என்ன வந்து என் ஃபோனை எடுக்க விடாமல் பண்ணுற ஒரு படம் எனக்கு நல்ல படம் சார் என்னை பொறுத்த வரைக்கும்.
விஜய் ரசிகரும் ரஜினி சண்டை போட்டுக்கிறாங்க.
சார், நான் விஜய் ரசிகர் தான் சார். நான் வந்து படத்தை பார்க்கல அப்படிலாம் இல்லை சார். இப்போ எல்லாரும் ஒன்றா தான் சார் இருக்காங்க. மேபி ஒரு 10, 15, 20 பேர் அப்படி இருக்கலாம். ஃபைட்டு அது இருக்கும் சார். காக்கா கழுகு சண்டைலாம் போயிட்டு தான் இருக்கும். அது அவருக்கு 70 வயசு, அது ஒத்துக்க முடியாது சார். அவங்க எவ்வளோ வருஷமா இருக்காங்க, இவர் இப்போ வந்திருக்காரு, மாறும் சார்.
பயங்கரம் தலைவர், பயங்கரம். அதுவும் இந்த ஃப்ளாஷ்பேக் சீன்லாம் தலைவர் தெருகி விட்டுருக்காரு.
படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்
இல்லை இல்லை, படம் பயங்கரமாக இருக்குது சார். தலைவர் படம் நல்லா இருக்கு, எல்லாரும் பார்க்கலாம். சாரி,
விஜய் ரசிகர்கள் அவங்க படம் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க.
இல்லை அது தெரில சார் எனக்கு. ஆனால் படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம்.
நிறைய ஸ்டார் காஸ்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க யார் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக
இல்லை, எல்லாருமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
வீர்ஸை மட்டும் நம்பாதீங்க, பணத்துக்கு கூலி அடிக்கிறானுங்க. படம் சூப்பராக இருக்குது
ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் ரசிகர் தான் அது வந்து படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சார். அப்படிலாம் எடுத்துக்க முடியாது சார். ரிவீர்ஸ் வந்து பணத்துக்கு கூலி அடிக்கிறாங்க, பணம் தரல அதனால கூலி அடிக்கிறாங்க. ஆனால் படம் சூப்பராக இருக்குங்க.
விஜய் ரசிகர் தான் அதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியல. நான் எதுவும் பார்க்கல, அதனால எனக்கு தெரியல.
Controversial questions no bro.